மைதானத்திற்கு அருகாமையில் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் அழைப்பை ஏற்று தாழைக்குளம் அணி வந்ததற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதை எதிர்த்தாடும் இடையங்குளம் அணியினர் உடனடியாக மைதானத்திற்கு வர வேண்டும். இடையங்குளம்
தாழைக்குளம் வந்துட்டாங்க. இடையங்குளத்துக்காரங்க வர முடியும் உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இடையங்குளத்து டீம் மைதானத்துக்கு வரபடியே அன்புடன் அழைக்கிறோம்.
அதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக லவ் பாய்ஸ் அணியினரும் அதை எதிர்த்தாடும் ஸ்ரீகோவிந்தபுரி அணியினரும் ரெடியாக இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். லவ் பாய்ஸ் அணியினரும் அதை எதிர்த்தாடும் ஸ்ரீகோவிந்தபுரி அணியினரும்.
இந்த உடம்பு இருக்கா? கொஞ்சம் ஆள் ஒல்லியா தான் உடம்பு இருக்கும். ஆனா இவ்வளவு உடம்பு இருக்காது. இவன் இல்ல, இந்த டீசல் கலர் தான். இந்த பையன் இல்ல இல்ல, இவன் தான் பாஞ்சு பாஞ்சு வானத்துக்கு இவன் பண்ணே வேற
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக லவ் பாய்ஸ் அணியினரும் அதை எதிர்த்தாடும் ஸ்ரீகோவிந்தபுரம் அணியினரும் உடனடியாக மைதானத்திற்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு.
எவ்வளவு பெருசாயிட்டான் பாருல.
அப்படி சொல்ல விடாது.
இந்த உடம்பு இருக்கா? கொஞ்சம் ஆள் ஒல்லியா தான் உடம்பு இருக்கும். ஆனா இவ்வளவு உடம்பு இருக்காது. இவன் இல்ல, இந்த டீசல் கலர் தான். இந்த பையன் இல்ல இல்ல, இவன் தான் பாஞ்சு பாஞ்சு வானத்துக்கு இவன் பண்ணே வேற டீசல் வேணும்னே போட்டு வந்த மாதிரி
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக லவ் பாய்ஸ் அணியினரும் அதை எதிர்த்தாடும் ஸ்ரீகோவிந்தபுரம் அணியினரும் உடனடியாக மைதானத்திற்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு.
எவ்வளவு பெருசாயிட்டான் பாருல.
அப்படி சொல்ல விடாது.
காலைல எப்படி பயம் இருக்கு, நல்லா பயம் இருக்கு.
ஏழு இவன் வானத்துக்கு விழுமே ஆனா வேற எங்கேயும் ஆனா விளாட்டும் போனஸ் எங்கேயோ குத்துட்டாங்கல்ல, அந்த சைடு போய் குத்துட்டாங்க. அந்த வெளியே அந்த கோட்டில் போய் குத்துட்டாங்க. இவன் வசமா நல்லா குத்துனான். அவனா அவன் எங்க உலகம் குத்துக்காது. இடையங்களும் டீம் வந்திருக்காது.
இருந்து இப்ப ஆரம்பிக்கிட்டான்.
இடையங்களும் டீம்.
அடுத்த ஆட்டமாக லவ் பாய்ஸ் அணியரும் ஸ்ரீகோவிந்தபுரம் அணியரும் தயார் நிலையில் இருக்கும்படி அன்புடன் கேட்கிறோம்.
இந்த டீம் தெரியுமா? மஞ்சள் கூட உடையா?
நிக்காமல அவனுக்கு.
சரியா போச்சு. பாயிண்ட் வரல. அவ்வளோதான், பாயிண்ட் கொடுத்தாங்களே சார். 7 எதுக்கு மாட்டோம். யாரு? நான் அவன் தான் அவுட் ஆயிட்டான். பாண்டியனுக்கு வேலை இல்லை, பாண்டியனுக்கு வேலை வரன்னு சொன்னா பால் எங்கப்பா? சும்மா சொல்லுவான்.
என்ட்ரி க்ளோஸ் ஆகிட்டு யாரும் உள்ள வர வேண்டாம். என்ட்ரி க்ளோஸ் ஆகிட்டு யாரும் உள்ள வர வேண்டாம்.
அடுத்தபடி ஆட்டமாக லவ் பாய்ஸ் அணியரும் ஸ்ரீ கோவிந்தபுரி அணியரும் தயார் நிலையில் இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கிறோம்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பந்தன் அன்பளிப்பு வழங்கிய ஒளி ஒளி அன்பளிப்பு வழங்கிய ஏழையில் ஒருவன் திரு எம் குமார் தேவர் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பந்தல் அன்பளிப்பு, ஒளி ஒளி அன்பளிப்பு, ஏழையில் ஒருவன் திரு எம் குமார் தேவர் அவர்கள் வருகை தந்துள்ளார் என்பதை அன்புடன் வரவேற்கிறோம். வழியில யாரும் வேண்டாம். வழியில் யாருமே நிற்க வேண்டாம்.
வழியில் இருக்கிறவர்கள் நகர்ந்திருக்கும்படி அவங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
வழியில யாரும் நிக்காதீங்க.
பந்தல் அன்பளிப்பு வழங்கிய ஒலி ஒளி அமைப்பு வழங்கிய ஏழையில் ஒருவன் எம் குமார் தேவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பந்தல் மற்றும் ஒலி ஒளி அமைப்பு வழங்கிய ஏழையில் ஒருவன் திரு எம் குமார் தேவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
வழியில் இருக்கிறவர்கள் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். வழிகளில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஒதுங்கிருங்க.
இதனைத் தொடர்ந்து ஆட இருக்கும் லவ் பாய்ஸ் அணியினரும் அதை எதிர்த்து ஆடும் ஸ்ரீகோவிந்த அணி வீரரும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு இது இறுதிக்கட்ட அழைப்பு. லவ் பாய்ஸ் அணியினரும் அதை எதிர்த்து ஆடும் ஸ்ரீகோவிந்த அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பந்தல் மற்றும் ஒலி ஒளி அமைப்பு வழங்கிய ஏழையில் ஒருவர் திரு எம் குமார் தேவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பந்தல் மற்றும் ஒலி ஒளி அமைப்பு வழங்கிய ஏழையில் ஒருவன் திரு எம் குமார் தேவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பந்தல் அன்பளிப்பு வழங்கிய ஒலி ஒளி அமைப்பு வழங்கிய ஏழையில் ஒருவர் திரு எம் குமார் தேவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பந்தல் மற்றும் ஒலி ஒளி அன்பளிப்பு வழங்கிய ஏழையில் ஒருவர் திரு எம் குமார் தேவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அன்பளிப்பு மற்றும் ஒளி ஒளி அன்பளிப்பு வழங்கிய ஏழையில் ஒருவன் திரு எம் குமார் தேவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
லட்சம் எப்படி இருக்காம இரு. நான் பாலை
பந்தல் மற்றும் ஒளி ஒளி அன்பளிப்பு வழங்கிய ஏழையில் ஒருவன் திரு எம் குமார் தேவர் அவர்களுக்கு திரு ஜான்சர் அவர்கள் சந்தன மாலை போடுகிறார்கள்.
இப்போ சொல்லு பால்னு கேட்கும்.
பந்தல் அன்பளிப்பு மற்றும் ஒளி ஒளி அன்பளிப்பு வழங்கிய ஏழையில் ஒருவர் திரு எம் குமார் தேவர் அவர்களும் அவர்களுக்கு இப்போ சந்தன மாலை திரு ஜி சின்னத்துரை அவர்கள் வழங்குவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஜான்சன் அவர்கள் பொன்னாடை போடுகிறார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பந்தல் மற்றும் ஒளி ஒளி வழங்கிய ஏழையின் ஒருவன் திரு எம் குமார் தேவர் அவர்களுக்கு திரு ஜி சின்னத்துரை அவர்கள் சந்தன மாலை அவர்கள் வழங்குகிறார்கள். நடுவர் அன்பளிப்பு வழங்கிய ஐ முருகப்பெருமாள் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்து கௌரவித்துள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதனை அடுத்ததாக லவ் பாய்ஸ் அணியரும் ஸ்ரீ கோவிந்தபுரி அணியரும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதனை அடுத்ததாக ஸ்ரீ கோவிந்தபுரி அணியரும் லவ் பாய்ஸ் அணியரும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தாழைக்குளம் அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்து ஆடும் இடையன்குளம் அணியினர் 12 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். தாழைக்குளம் 2, இடையன்குளம் 12. Favour of Idaiyankulam.
Wire ஏறலாம் காலைல கொண்டு போட்டுருக்காம தரணுன்னு இருக்காங்க.
இப்பொழுது பந்தல் மற்றும் ஒலி ஒளி அன்பளிப்பு வழங்கிய ஏழையில் ஒருவன் திரு எம் குமார் தேவர் அவர்களுக்கு இப்பொழுது முதல் பரிசு வழங்கிய பி செல்லத்துரை அவர்கள் இப்பொழுது சந்தன மாலை போட்டு கௌரவித்துள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேண்டாம் வேண்டாம், அவனுக்கு போட்டு எதுக்குங்க? எல்லாத்தையும் பிடிச்சிருக்காரு.
ராஜ்குமார் அவர்கள் இப்பொழுது குமார் தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவித்துள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக லவ் பாய்ஸ் அணியினரும் அதை எதிர்த்தாடும் ஸ்ரீகோவிந்த அணியினரும் உடனடியாக மைதானத்துக்கு அருகாமையில் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கடைசி 5 நிமிட ஆட்டம். கடைசி 5 நிமிட ஆட்டம். இடையன்குளம் 13 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடும் தாழைக்குளம் அணியினர் 5 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். Favour of Idaiyankulam.
பால் எப்படி நிக்காம பாடுறேன்.
பொண்ணாக தெரியுங்களா?
மேட்ச் கொஞ்சம் சொல்லு, மேட்ச் கொஞ்சம் சொல்லு.
ஆளுந்தாலும் இப்போ அவர் கடையில் போய் வாங்கி நைட்டு குடிக்கிறது நோ பாய்சன்
ஏன் ரெண்டு இருக்குல்ல, நாலு இருக்கு, ரெண்டு, ஆ நாலு. வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். நம்ம தெரியாதாடா.
வெயிட் பண்ணி தான் உள்ள
சரி போன்னு சொல்லிட்டு போயிரு, கூட்டு போயிரு. நீ எங்கே போ, எங்கே இங்கே தான் நிற்பிய, எங்கே போவிய? கரெக்டாக இல்லை.
என்னது ஒன் சைடு மேட்ச்லாம் இப்போ நம்மளாம் நிறைய ஊரில் போனோன்னா முடியாது, முடிச்சிருங்கன்றணும்.
ஏழையின் ஒருவர் DR M Kumar தேவன் சார்பாக லவ் பாய்ஸ் டீம் அணியினரும் அதை எதிர்த்து ஸ்ரீ கோவிந்த அணியினரும் உடனடியாக மைதானத்திற்கு அருகாமையில் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை அழைக்கிறோம். டாக்டர் எம் ஏழையின் ஒருவன் எம் குமார் தேவர் அவர்கள் சார்பாக லவ் பாய்ஸ் டீம் அணியினரும் அதை எதிர்த்தாடும் ஸ்ரீ கோவிந்தபுரி அணியினரும் உடனடியாக மைதானத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு.
அவுட்டா?
கடைசி 2 நிமிட ஆட்டம். இதைத் தொடர்ந்து லவ் பாய்ஸ் அணியினரும் அதை எதிர்த்தாடும் ஸ்ரீகோவிந்த அணியினரும் உடனடியாக மைதானத்துக்கு அருகாமையில் வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
புது ரைடராக வராது.
1 2 3 2. திருப்பி அதே பிளேயரா? போன வருஷம் போட்டால் இங்கே வந்தால் ஒரு டேஷ்
லவ் பாய்ஸ் அணியினரும் அதை எதிர்த்தாடும் ஸ்ரீகோவிந்த அணியினரும் உடனடியாக மைதானத்துக்கு அருகாமையில் வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து பிஆர்சி சிவந்திபுரம் அணியினரும் அதை எதிர்த்தாடும் பிஎஸ்சி சிங்கம்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பிஆர்சி சிவந்திபுரம் அணியினரும் அதை எதிர்த்தாடும் பிஎஸ்சி சிங்கம்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். லவ் பாய்ஸ் அணியினர் அதை எதிர்த்தாடும் ஸ்ரீகோவிந்த அணியினரும் உடனடியாக மைதானத்திற்கு அருகாமையில் வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு. லவ் பாய்ஸ் அணியினரும் அதை எதிர்த்தாடும் ஸ்ரீ கோவிந்தபுரம் அணியினரும் உடனடியாக மைதானத்திற்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
லவ் பாய்ஸ் ஸ்ரீகோவிந்தபுரி.